வணக்கம், நான் உங்கள் சீனி செந்தில். இவருடைய புகைப்படத்தை பார்த்ததுமே நமக்குள்ள கடந்த கால நினைவுக்கு வரும். குடுகுடுப்புக்காரர் என்றாலே மார்கழி மாதத்தில் அதிகாலை ரெண்டு மணிக்கு இவர் வருவார். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் இவர் பின்னால் பேய் வரும், இது பீட மாதம் இப்படின்லாம் சொல்லி நம்மளை பயமுறுத்தி இருப்பாங்க. மணியாட்டிக்காரர் வந்தால் கூட நம்ம பயப்பட மாட்டோம். ஆனால் குடுகுடுப்புக்காரரை காலையில் பார்த்தாலுமே பயப்படுவோம். போகி நேரத்தில் இவருங்க இவங்க வீட்டுக்கு வந்து வாசலில் இவங்களுக்குரிய மார்க் போடுவாங்க. நம்மளில் இந்த அனுபவம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். இவரை சமீபமாக சென்னை எழும்பூரில் பார்த்தேன். ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்தேன். உங்களுடைய கருத்தையும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.
நல்லது கெட்டது, லாப ராசி அதிகாரம். ராமக்கா கட்டு, பொம்பக்கா கட்டு, ராஜக்கட்டு, பணம் பொருள் அதிகாரம், அம்சமான ராசி இருக்குது. தனயோக பலன் ராசி, அதிகார யோகம். வெளிநாட்டு கொண்டு போறார் இவர். என்ன ஜெயமாகுது. வாராம திஷ்டி, பகவதி கட்டு, ஏசப்பா யோகம், தனம் குணம் மகடம், செல்வாக்கு யோகம். ஆ ரைட் ஆகி போச்சு. கலையாயிருந்து சந்தோஷமாயிருந்து மனமே மாணிக்கம், இல்லடம் ராசி பொருள், தனயோகம் பொருள் யோகம் மனயோகம், நன்மையான யோகம் உனக்கு கூடி வருது. திசை யோகம், ஏசப்பா சூஸ்திரம் ஆண்டவர், எண்ணம் ஜெயமாகுது, ஒன்றும் குறையில்லை, வெற்றி. ம்.